உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நேற்று இரவு ஒரு திரைப்படம் பார்த்தேன். அந்த திரைப்படத்தில் நடிகர் யார் என்றால் தனுஷ். அந்த திரைப்படத்தின் நடிகர் தனுஷ். திரைப்படத்தின் வில்லன் யார் என்றால் சமுத்திரக்கனி. இருவரும் தமிழர்களே. ஆனால் அந்த படத்தில் தனுஷ் வாத்தியாராக இருக்கிறார். ஆனால் இவர்கள் இருவரை தவிர திரைப்படத்தில் ஒரு தமிழர்களை கூட நான் பார்க்கவில்லை. அனைத்து காட்சிகளிலும் ஒரு தமிழரை கூட நான் பார்க்கவில்லை. ஆகையால் தான் இந்த பதிவை நான் திரை உலகினருக்கு நான் கூறுகிறேன். என்னவென்றால், நீங்கள் தமிழ்நாட்டில் திரைப்படம் எடுக்கிறீர்கள், உங்களுக்கு அதிகளவு ரசிகர்கள் தமிழ்நாட்டில் உள்ளார்கள். நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் உங்களது திரைப்படத்தை உருவாக்குங்கள். ஏதோ ஒரு சில காட்சிக்கு மட்டும் நீங்கள் அண்டை மாவட்டம், அண்டை மாநிலங்கள் சென்று வாருங்கள். ஒரு சில காட்சிகளுக்கு நீங்கள் அந்த திரைப்படத்தில் என்ன தவறு செய்தீர்கள் என்றால், நீங்கள் இருவரை தவிர மீதமுள்ள அனைவரும் வேறு மாநிலத்தவர். வேறு மாநிலத்தவர் திரைப்படத்தில் வேண்டாம் என்று நான் கூறவில்லை. வேறு மாநிலத்தவர் 10 பேர் திரைப்படத்தில் இருந்தால் நமது தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் 90 பேர் இருக்கட்டும். ஏனென்றால் உங்களை உச்சபட்சத்திற்கு உயர்த்தியவர்கள், உச்சகட்டத்திற்கு உயர்த்தியவர்கள் தமிழர்களே. ஆகையால் தான் கூறுகிறேன், திரைப்படம் எடுக்கும் இயக்குனரிடம் கூறுகிறேன், நடிக்கும் நடிகர்களிடம் கூறுகிறேன், ஏன் நமது சூப்பர் ஸ்டார் அவர்களிடம் நான் கூறுகிறேன் இந்த காணொளி வாயிலாக, திரைப்படத்தை தயவு செய்து தமிழ்நாட்டில் எடுங்கள். தமிழர்களுக்கு உங்களால் ஒரு சில வேலைவாய்ப்பு வரும். நீங்கள் அண்டை மாநிலத்தில் அண்டை மாநிலத்தவர்களை முழுவதுமாக திரைப்படத்தில் நடிக்கவிட்டால் தமிழர்கள் என்ன செய்வார்கள்? பாவம் தமிழர்கள். வந்தாரெல்லாம் வாழ வைக்கக்கூடிய தமிழர்கள் பாவம். ஆகையால் தான் இந்த பதிவை நான் கூறுகிறேன். திரைப்படம் எடுங்கள், தவறில்லை. வெளி மாநிலத்திலும் எடுங்கள், தவறில்லை. ஏதோ ஒரு சில காட்சியை மட்டும் கொண்டு சென்று எடுங்கள். அனைத்து காட்சிகளிலும் நீங்கள் வெளிநாட்டில் படமாக்கினால், வெளி மாநிலத்தில் படமாக்கினால் தமிழ்நாட்டுக்கு என்ன கிடைக்கிறது? ஒன்றும் கிடைக்காது. தமிழ் மக்களுக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. இதே நீங்கள் திரைப்படம் ஏதோ ஷூட்டிங் எடுக்கிறீர்கள் என்றால் நீங்கள் உங்கள் உணவுக்காக நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு பொருளில் கூட தமிழ்நாட்டிலிருந்து விற்பனையாகும். உங்கள் ஒரு திரைப்படம் எடுக்கக்கூடிய இடத்தில் நான் பார்த்திருக்கிறேன். உணவு 50 பேர், 100 பேர், 200 பேர் உணவு சமைப்பார்கள். அதுபோன்ற உணவு சமைக்க கூட நீங்கள் ஒரு மளிகை கடையில் பொருட்கள் வாங்கினால் தமிழர்கள் பிழைப்பார்கள். தமிழர்களும் பிழைக்க வேண்டும், வேறு மாநிலத்தோரும் பிழைக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டு நடிகரான நீங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அண்டை மாநிலத்தவர் 10 பேர் என்றால் தமிழ்நாட்டு மக்கள் 90 பேருக்கு வாய்ப்பளியுங்கள். அந்த திரைப்படத்தில் தனுஷ் நடித்திருக்கக்கூடிய திரைப்படத்தில் தனுஷுக்கு ஏகப்பட்ட நெருக்கமாக காண்பித்தார்கள். ஆனால் தமிழர்கள் ஒருவரையும் காண்பிக்கப்படவில்லை. தமிழர்கள் திரையில் தோன்றினால் ஏதோ ஒரு சில சினிமா வாய்ப்புகள் கூட அவர்களை எட்டி பார்க்கும். ஆகையால் தான் கூறுகிறேன், முடிந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் திரைப்படத்தை உருவாக்குங்கள். வேறு சில மாநிலத்திற்கு சென்றாலும் ஓரளவு எடுத்துவிட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து விடுங்கள். ஏனென்றால் உங்களை வாழ வைத்திருக்கக்கூடியவர்கள் நமது தமிழர்களே. உங்களை வாழ வைத்திருக்கக்கூடியவர்கள் தமிழர்களே. ஆகையால் தான் கூறுகிறேன், நமது சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கும் கூறுகிறேன். அவரும் அதே போல்தான். திரைப்படத்தை நான் பார்ப்பேன். குசேலன், இது போன்ற நிறையா, சந்திரமுகி, இது போன்ற நிறையா திரைப்படங்களை பார்க்கும்போது அந்த இடம் தமிழ்நாடு போலவே எனக்கு தோன்றவில்லை, ஏதோ வேறு மாநிலம் போலே தோன்றுகிறது. ஆகையால் தான் கூறுகிறேன், முடிந்த அளவுக்கு உங்களது திரைப்படத்தை தமிழ்நாட்டில் திரைப்படம் ஷூட்டிங் செய்யுங்கள். படப்பிடிப்பு தமிழ்நாட்டில் நடத்துங்கள். தமிழர்களுக்கு வாய்ப்பு அளியுங்கள். தமிழராகிய என்னுடைய பதிவு தமிழக மக்களுக்காக. உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த பதிவை நான் திரைத்துறையினருக்கு நான் சமர்ப்பிக்கிறேன், வேண்டுகோளாகவும் வைக்கிறேன். தயவு செய்து உங்களது திரைப்படத்தை தமிழ்நாட்டில் திரையிடுங்கள். திரையிடுவது நீங்கள் வேறு மாநிலமாக இருந்தாலும் தமிழ்நாட்டிலும் திரையிடுங்கள். ஆனால் படப்பிடிப்பை தமிழ்நாட்டில் நடத்துங்கள். தமிழ்நாட்டில் நடத்தினால் தமிழக மக்கள் பிழைப்பார்கள். வேறு மாநிலத்தில் நீங்கள் ஒரு சில காட்சியை எடுத்துக்கொள்ளுங்கள், தவறில்லை. அதுபோன்று வேறு மாநிலத்தவர் நடிக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து அல்ல. நடிக்கட்டும், தவறில்லை. ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். நேற்று பார்த்த அந்த படத்தில் சமுத்திரகனி, தனுஷ் இவர்களை தவிர வேறு தமிழர்கள் நான் பார்க்கவில்லை. அனைவரும் வேறு மாநிலத்தவரே. அந்த திரைப்படம் வேறு மாநிலத்திலே, நான் கண்ட காட்சி வரைக்கும் வேறு மாநிலத்திலேயே படமாக்கப்பட்டது. ஆகையால் தான் இந்த பதிவை நான் கூறுகிறேன். தயவு செய்து தமிழ்நாட்டை வாழ வையுங்கள். உங்களை வாழ வைத்த, நீங்கள் கூறுவீர்கள் சூப்பர் ஸ்டார் அவர்கள், நீங்கள் கூறுவீர்கள், என் ஒரு துளி வேர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவா என்று. ஆகையால் தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டு மக்களை தயவு செய்து வாழ விடுங்கள். நீங்கள் வாழ வையுங்கள், தவறில்லை. நன்றி. உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களிடம் வழங்குபவர் திருச்சி கா. முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.